ஹல்லேலூயா. செலா செலா. நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். யோகு நீங்களே மெய்யான திராட்சை செடி, யோகு நீங்களே தோட்டத்தின் உரிமையாளர். யெகோஷுவா நீங்களே மெய்யான திராட்சை செடி, யெகோஷுவா நீங்களே மெய்யான திராட்சை செடி. யோகு நீங்களே தோட்டத்தின் உரிமையாளர். யெகோஷுவா நீங்களே மெய்யான திராட்சை செடி. கொடியாய் நாங்களும் உங்களில் கனி கொடுப்போம். சுத்தம் செய்யப்பட்ட கொடி எதுவோ, சுத்தம் செய்யப்பட்ட கொடி எதுவோ, அது மிகுந்த கனிகளை கொடுத்திடுமே. அது மிகுந்த கனிகளை கொடுத்திடுமே. நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். நீங்கள் திராட்சை செடி, எங்கள் கனிகளால் அப்பாவும் மகிழ்ந்திடுவார். எங்கள் கனிகளால் அப்பாவும் மகிழ்ந்திடுவார். வார்த்தையானவர் எங்களுக்குள் நிலைத்திருப்பார். வார்த்தையானவர் எங்களுக்குள் நிலைத்திருப்பார். நித்திய சந்தோஷத்தால் அவர் அன்பில் இருப்போம். நித்திய சந்தோஷத்தால் அவர் அன்பில் இருப்போம். நாங்கள் கேட்கும் போதெல்லாம் யோகு செய்து முடிப்பார். நாங்கள் கேட்கும் போதெல்லாம் யோகு செய்து முடிப்பார். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். நீங்கள் திராட்சை செடி, உங்கள் அன்பிலே நாங்களும் நிலைத்திருந்தால், உங்கள் அன்பிலே நாங்களும் நிலைத்திருந்தால், உங்கள் கட்டளையை கை கொண்டு நடப்போமே. உங்கள் கட்டளையை கை கொண்டு நடப்போமே. உங்கள் சிநேகிதராய் அழைப்பீரே, உங்கள் சிநேகிதியாய் அழைப்பீரே, உங்கள் சிநேகிதராய் அழைப்பீரே, உங்கள் சிநேகிதியாய் அழைப்பீரே. என்றும் உங்களின் சீஷராய் இருப்போமே, என்றும் உங்களின் சீஷராய் இருப்போமே, என்றும் உங்களின் சீஷராய் இருப்போமே. நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். கொடியும் உங்களில் நிலைத்திருந்தால் செடியும் எங்களில் நிலைத்திருக்கும். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். நீங்கள் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். யோகோ நீங்களே தோட்டத்தின் சொந்தக்காரர். யோகோ நீங்களே தோட்டத்து சொந்தக்காரர். யெகோஷுவா நீங்களே மெய்யான திராட்சை செடி. கொடியாய் நாங்களும் உங்களுக்குள் கனி கொடுப்போம். ஹலேலுயோ, ஹலேலுயோ, செலா செலா. நன்றி அப்பா, நன்றி. திராட்சை தோட்டக்காரர் காரராக எங்களுக்கு இருக்கின்ற எங்கள் அப்பா யோகோ, அந்த தோட்டத்திலே திராட்சை செடியாக இருக்கின்ற எங்கள் எஜமான், எங்கள் மூத்த சகோதரன் யெகோஷுவா, உங்களுக்கும் உங்கள் பெயரிலே நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். அத்தோடு கூட நீங்கள் மாத்திரம் இல்லாமல் எங்களையும் உங்களோடு இணைத்து கொள்ளத்தக்கதாக அந்த திராட்சை செடியிலே பற்றி படர்ந்து கொடியாக இறுக்கி பிடித்து கொண்டு இருக்கத்தக்கதாக கொடியான எங்களையும் உங்களோடு இணைத்து வைத்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. இதையே தான் யோகனான் பதினேழுல தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. எங்களுக்காக பரிந்து அபாவிடம் கேட்டு பெற்றுக்கொண்ட அந்த நிச்சயங்களில் ஒரு நிச்சயம், சர்வ வல்ல அபா, நானும் நீங்களும் ஒன்றாய் இருப்பது போல நீங்கள் என்னிடத்தில் இழுத்து தந்த உங்களுடையவர்களை என்னிடத்தில் இழுத்து தந்தீங்க. அந்த என்னுடையவர்களும் நம்முடையவர்கள் நம்மோடு கூட ஒன்றாக இருக்கும்படிக்கு உதவி செய்யுங்கப்பா, இரக்கம் காண் காண்பீங்கப்பா. இந்த இரக்கத்தை எங்கள் அத்தனை பேருக்கும் தாங்க அப்படி என்று கேட்டு எங்களுக்கு அதை பெற்று தந்துட்டு போனார். அதுக்கேற்றாற்போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வ வல்ல அப்பா யோகு, இந்த இடத்துல இதை நினைவு கூறுகிறோம் அப்பா. நாங்கள் இந்த சிறு மந்தை நினைவு கூறுகிறோம். எங்களுக்கு எங்கள் திராட்சை தோட்டத்துக்கெல்லாம் சொந்தக்காரனாக எங்கள் அப்பா யோகு நீங்களும் எங்கள் திராட்சை தோட்டத்திலே விளைவிக்கிற அந்த செடியாக எங்கள் மூத்த சகோதரன், எங்கள் எஜமான், எங்கள் மேய்ப்பன் யெகோஷுவாவும் இவங்க இரண்டு பேரோடையும் பற்றி பின்னி பிணைந்து இருக்கத்தக்கதாக திராட்சை செடியின் கொடியாக நாங்களும் அவருடைய கரத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாத ஆடுகளும் அந்த கொடியாக அவரில் பற்றி படர்ந்து இருக்கத்தக்கதான இந்த இரக்கத்தை இந்த நாட்களிலும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் இரக்கமாக கொடுத்ததற்காக, பாராட்டியதற்காக நன்றி செலுத்துகிறோம். மிகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். யெகோஷுவா ஹமௌஷியாவின் பெயரினாலே இதை கேட்கின்ற, இந்த பாடலை கேட்கின்ற யாராயிருந்தாலும் அது உங்களுடைய கரத்திலுள்ள ஒரு ஆடாக இருக்குமே ஆனால், இதுவரைக்கும் அந்த கொடியிலிருந்து விலகி திரிந்தது போல, அந்த கொடி கனி கொடுக்காத படிக்கு இருந்தது போல இனியும் இருக்காத படிக்கு அப்பா சுத்தம் செய்யப்பட்ட கொடியாக அந்த கொடி உங்களுக்குள்ளே இணைந்திருந்து பற்றி படர்ந்து மிகுந்த கனிகளை கொடுக்கத்தக்கதான ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆடுகளுக்குள்ளேயும் இந்த உணர்வு உருவாக்கத்தக்கதாக, இந்த உணர்வு வரத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் யோகு யோசுவாவின் பெயரினால இந்த பரிந்து பேசுதலையும் இந்த நன்றி சொல்லுதலையும் உங்களிடத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நன்றி, நன்றி. ஹல்லேலூயோ, ஹல்லேலூயோ. யெகோஷுவாவின் பெயரிலே ஹல்லேலூயோ.